செந்தில் பாலாஜி கையும் களவுமாக சிக்கப் போகிறாருன்னு நான் சொன்னேனே, அதே மாதிரி நடந்துருச்சு. இப்போ அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறையிலிருந்தே அந்த அறிவிப்பும் வந்துவிட்டது. அந்த அறிக்கை என்ன சொல்கிறது என்றால், டாஸ்மாக் நிறுவனத்தில், அதாவது தமிழக அரசாங்கத்துக்கு இயங்கக்கூடிய அந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் மதுபானத்தை மொத்த கொள்முதலும் அது மட்டுமல்லாமல் மதுபானத்தை சில்லறை வணிகமும் செய்து வருகின்ற இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் ஆயிரம் கோடி வரை ஊழல் நடந்திருக்கிறது என்பதனை அதிகாரப்பூர்வமாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. இது வெறும் சாம்பிள் மட்டும்தான், இன்னும் பின்னாடி பெரிய பெரிய புதையெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதனையும் சூசகமாக தெரிவித்திருக்கிறது அப்படின்றத அந்த அறிக்கையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க இந்த மது ஆலைகள், அந்த மது ஆலைகள் அவர்கள் அங்கிருந்து பாட்டிலிங் கம்பெனி எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பாட்டில் நிரப்புகிறார்களோ அதுக்கு தனியாக பாட்டிலிங் நிறுவனங்கள் இருக்கும். அந்த பாட்டிலிங் நிறுவனங்களுடன் இணைந்து பாட்டிலுக்கு கிட்டத்தட்ட பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரை ஊழல் செய்திருக்கிறார்கள் அப்படின்றத ஆதாரங்களுடன் தங்களுக்கு சிக்கி இருப்பதாக அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் வரை அப்படின்றது என்னன்னா, ஒரு பியர் பாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அதோடைய ஆதார விலை, அதாவது உற்பத்தி விலை வந்து முப்பத்தைந்து ரூபாய் என்றால் அதிலிருந்து முப்பது ரூபாய் அதிகரித்து கணக்கு காண்பித்து அரசாங்கத்திற்கு விற்பனை செய்திருக்கிறார்கள். இந்த முப்பது ரூபாயிலிருந்து அரசாங்கத்திற்கு கையூட்டு கொடுத்திருக்கிறார்கள். அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களிடம் கையூட்டு கொடுத்திருக்கிறார்கள். ஒரு சில நபர்னா யாரு? நம்ம பத்து ரூபாய் பாலாஜிக்கு தான், அந்த செந்தில் பாலாஜிக்கு தான் அந்த அமௌண்ட் போயிருக்கு. அந்த செந்தில் பாலாஜியிடம் இருந்து தான் அது கருணாநிதி குடும்பத்திற்கு போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்றது தான் நம்ம பிரதான குற்றச்சாட்டாக பல மாதங்களாக சொல்லி வருகிறோம் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் சொல்றாங்க இல்லையா அமலாக்கத்துறை, இது வெறும் அந்த விற்பனையில் மட்டும்தான். அதாவது விற்பனைன்னா மொத்த கொள்முதல் விற்பனையில் மட்டும்தான். சில்லறை விற்பனை வருது இல்லை, அதாவது கடைக்கு வந்துருது இல்லை. இப்போ முப்பத்தஞ்சு ரூபா முப்பது ரூபா பேரை அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபான்னு போட்டு கடைக்கு விற்கிறாங்கல்ல, அந்த கடைக்கு வந்ததுக்கப்புறம் கடையில் விற்கிறான்ல நூற்றி எண்பது ரூபான்னு, அந்த நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா பத்து ரூபாய் கூட்டி விற்கிறான். அந்த பத்து ரூபாயும் இவர்கள் கலெக்ஷன் செய்து கொள்கிறார்கள். யாரு? நம்ம கரூர் கேங் கலெக்ஷன் செய்கிறார்கள் அப்படின்றது தான் குற்றச்சாட்டாக இருந்தது. அதை ஆமோதிக்கின்ற வகையில் இப்போ வெறும் ஒரு சாம்பிளாக இது என்ன பிசாத்து, கருணாநிதி குடும்பத்திற்கு செந்தில் பாலாஜி கப்பம் கட்டுகிற இரண்டு வாரம் கப்பம் கட்டுகிற தொகை தான் இந்த ஆயிரம் கோடி ரூபாய். இந்த ஆயிரம் கோடி ரூபாய் இப்பொழுது ஊழல் பணம், எங்களுக்கு அதற்கான ஆதாரங்கள் சிக்கி இருக்கிறது அப்படின்னு அமலாக்கத்துறை சொல்லிவிட்டது. இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டெல்லியில ஏற்கனவே கெஜ்ரிவால் இது போன்ற அந்த உரிமம் கொடுப்பதில் ஊழல், மதுவா மதுபானங்களை விற்பனை செய்வதற்கு உரிமம் கொடுப்பதில் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூற்றி எண்பது கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஓராண்டிற்கும் மேலாக சிறையில் இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் அதில் தொடர்பு கொண்டிருந்தார். ஏனென்றால் டெல்லியில் தொழில் அங்கே இருக்கக்கூடிய மதுபான தொழிற்சாலைகள் இல்லை, அங்கிருந்து அவர்கள் கொள்முதல் செய்யவில்லை. ஆந்திராவில் இருக்கக்கூடிய, ஆந்திரா என்றால் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய மதுபான தொழிற்கூடங்கள், தொழில்பான அதிகாரிகள் அவர்களுடன் இருந்து தொடர்பு கொண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த கையூட்டு பெற்று பெறப்பட்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டம் வந்து அதற்காக முன்னாள் முதலமைச்சர், தெலுங்கானாவுடைய முன்னாள் முதலமைச்சர் கே சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா கைது செய்யப்பட்டார் அப்படின்றது நமக்கு தெரிய வருகிறது. அப்போது இந்த வரலாறையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நம்ம பத்து ரூபாய் பாலாஜி மீண்டும் உள்ளே செல்வது உறுதி. இப்ப புரியுதா ஏன் தியாகி என்று பட்டம் சூட்டினார் கருண ஸ்டாலின் இவருக்கு என்று? பொன்முடிக்கு தியாகி பட்டம் சூட்டவில்லை. காலங்காலமாக இந்த கட்சியிலேயே அண்ணாதுரை காலத்திலேருந்து இருந்து வந்த துரைமுருகனுக்கு இந்த பட்டம் சூட்டப்படவில்லை, தியாகி என்கிற பட்டம் சூட்டப்படவில்லை. இவர்கள் எல்லோரும் ரெய்டை எதிர்கொண்டார்கள், இவர்கள் எல்லோரும் கைது அளவிற்கு பிரச்சனையை எதிர்கொண்டார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சூட்டப்படாத அந்த பட்டம் செந்தில் பாலாஜிக்கு சூட்டப்பட்டது என்றால், நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த அமைச்சரவையில் முன்பணம் கொடுத்து ஊழல் செய்வதற்காக முன்பணம் கொடுத்து ரிசர்வ் செய்து பஸ்ஸில் எல்லாம் துண்டை போட்டு வைப்பாங்க தெரியுமா? பஸ்ஸு வந்த உடனே டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னால் சீட்டுக்கு துண்டை போட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி துண்டை போட்டு வைத்து இந்த ரெண்டு பணம் கொழிக்கின்ற அந்த அமைச்சகங்களை பெற்றுக்கொள்வதற்காக செந்தில் பாலாஜி முனைந்தார் அப்படின்றதற்காகத்தான் அவருக்கு தியாகி பட்டத்தை ஸ்டாலின் கட்டினார். இப்பொழுது ஸ்டாலின் என்ன சொல்ல போகிறார்? தொட்டுப்பார் சீண்டிப்பார் என்றெல்லாம் சொல்ல போகிறாரா என்றால், இதையெல்லாம் இவர்கள் முன்னமே தெரிந்து கொண்டுதான், அதாவது ரெய்டு நடந்துகிட்டு இருக்கு நான்கு ஐந்து நாட்களாக என்று தெரிந்து கொண்டுதான் கருணாநிதி கும்பல் இந்த டிராமாவை பாராளுமன்றத்தில் அரங்கேற்றிருக்கிறார்கள். என்ன டிராமா? இல்லாத ஒரு திணிப்பை இருப்பதாக காண்பித்து கட்டாயமாக இல்லாத ஒரு கல்விக் கொள்கை கட்டாயமாக்கப்படுகிறது என்கிற கதையை கட்டி அங்கே சென்று கூச்சலிட்டு அந்த அமைச்சரோட ஒரு லாவணி கச்சேரியில் ஈடுபட்டு இந்த நாடகம் எல்லாம் இங்கே அரங்கேற்றி கொண்டிருக்கின்றன. அதுவும் என்ன மாதிரியான நாடகம் என்றால் தினம் ஒரு நாடகம் என்று சொல்லலாம். ஒரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா நான் தமிழண்டா, இந்தியை என் மீது திணிக்காதே அப்படின்றது. இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னாக்கா பாராளுமன்றத்தில் தமிழர்களை எல்லாம் வந்து அநாகரிகமானவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு ஒரு கதையை கட்டுவது. அதாவது திமுக எம்பிக்கள் ரவுடித்தனத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொன்னால் ஒட்டுமொத்த தமிழர்களும் ரவுடித்தனத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொல்கின்ற இந்த கருணாநிதித்தனம். இவனுங்க பாராளுமன்றத்துக்கு போய் பாராளுமன்றத்தில் பதவி ஏற்றுக்கு மட்டும் பதவி ஏற்றுக்கும் போது மட்டும் எங்களுடைய உதவாநிதி வாழ்க, எங்களுடைய சின்னது வாழ்க, சின்னதுக்கும் சின்னது வாழ்க இப்படின்லாம் இவங்க கோஷம் போடுவானுங்களாம். அப்போ வந்து இவங்களுக்கு கிடைத்த வெற்றிக்கு காரணம் சின்னதான், அதுக்கும் சின்னதான், சரியா? ஆனால் இவனுங்க ரவுடித்தனத்தில் ஈடுபட்டால் நீ ரவுடித்தனத்தில் ஈடுபடுகிறாய் என்று சொன்னால் உடனே தமிழர்களை எல்லாம் ரவுடித்தன ரவுடிகள் என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு மாற்றுவாங்களே. ஏய், என்னென்ன டகால்ட்டி வேலை காட்டுறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டீங்களா? நீங்கள் எதற்காக இந்த நாடகம் ஆடுகிறீர்கள் என்பது என்பது எங்களுக்கு நன்றாகவே தெரியும். இதில் உச்சபட்ச காமெடி இன்றைக்கு ஸ்டாலினுடைய காமெடி அது என்ன அப்படின்னா, ரூபாய் அப்படின்றதற்கு ஒரு சிம்பல் இருக்கும்.
அந்த அந்த அடையாளத்தை அகற்றி ரூ அப்படின்னு தமிழில் போட்டு விட்டாராம். எவ்வளோ பெரிய சாதனை! பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வைத்திருக்கிறாய். இந்தியாவில் யாரும் வாங்காத ஒரு, அதாவது வாங்காத அளவுக்கு கடனை வாங்கி வைத்திருக்கிறாய். அதில் இப்போ கிட்ட சமீபத்தில் ஒரு லட்சம் கோடி ரூபாய் கடனை வாங்கி வைத்திருக்கிறாய். ஏண்டா வாங்கின கடனைன்னு கேட்டால் நான் ரூ என்று மாற்றி விட்டேன். நீ ரூன்னு மாற்றிட்டா கடன் இல்லைன்னு ஆயிடுமா? இப்படித்தான் இவருடைய அப்பாவும் ஏமாற்றினார். எப்படி? அதாவது காவிரி பிரச்சனையில தங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த உரிமையை கேட்டு பெற வேண்டும். இத்தனைக்கும் இவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தார்கள். இவர்கள் ஆதரவை வாபஸ் வாங்கினால் அந்த அரசாங்கமே கலைந்துவிடும் அப்படின்ற ஒரு சூழல். அப்படி இருந்த பொழுது கூட மத்தியில் நல்ல வெயிட்டான அமைச்சரவை அமைச்சர் பதவிகளை எல்லாம் பெற்றுக்கொண்டிருந்த பொழுதும் கூட காவிரி பிரச்சனை வரும்பொழுது கருணாநிதி மிகப்பெரிய ஒரு யோசனையை சொன்னார். அது என்ன யோசனை தெரியுமா? சர்வஜர் என்கிற அந்த கன்னட கவிஞருடைய சிலையை சென்னையில் திறந்து வைத்துவிட்டு வள்ளுவருடைய சிலையை அங்கே பெங்களூரில் திறந்து வைத்து விட்டால் காவிரி கரை புரண்டு ஓடும் அப்படின்றதுதான் கருணாநிதியுடைய மூளையில் சிந் உதித்த யோசனை. எப்படி இருக்கு பாருங்க. மக்கள் எல்லோரும் முட்டாள்கள். இவர்கள் ஒரு சிலையை அங்கே திறப்பாராம், எடியூரப்பா அங்கே வந்து ஒரு சிலையை திறப்பாராம், இவர் போய் அங்கே ஒரு சிலையை திறப்பாராம். உடனே அப்படியே அங்கிருந்து தண்ணி அப்படியே ஓடி வந்துருமா இங்கே மடை திறந்து. இந்த நாடகத்தை அன்றைக்கு கருணாநிதி அரங்கேற்றினார் என்றால் அதே போல ஒரு நாடகம் தான் இது. அந்த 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 லட்சணையை எடுத்துவிட்டு ரூ என்று போட்டுவிட்டால் அப்படியே தமிழர்களுடைய உரிமை, தமிழர்கள் பட்டுக்கிட்ட கடன், ஒவ்வொரு தமிழன் மீதும் இருக்கின்ற கடன் சுமை, இதெல்லாம் தீர்ந்து விடும் என்பது என்ன அயோக்கியத்தனம். இதில் இதில் பார்த்தீங்கன்னாக்கா அப்பனும் பிள்ளையும் ஒரு ஒரு திருமண மண்டபத்திற்கும் போனால், திருமண மண்டபமாக இருக்கட்டும், கர்மாதி இடத்துக்கு போனாலும் இருக்கட்டும், இல்லை வேறு காது குத்துக்கு போனாலும் இருக்கட்டும், எங்கே போனாலும் சொல்கிற ஒரே விஷயம் என்ன தெரியுமா? நிறைய பெற்றுக்கோங்க, நிறைய பெற்றுக்கோங்க. ஏன் நாங்கள் நிறைய பெற்றுக்கிட்டோம்னா நீ செலவுக்கு குடும்ப காசு கொடுக்க போறியா? நீ கொடுக்குற பிசாத்து ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு நான் நாலு குழந்தைங்களை பெற்றுக்கணுமா? அப்பன் பெற்று வச்சான் மானாவரியா என்ன ஊர் ஊராக பெற்று வச்சான் அப்படின்றதுனால அதுக்கு அதுங்களை பெற்று வச்சதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எவனுமே சம்பாதிக்காம, எவனுமே சுயமாக சம்பாதிக்காம இல்லை, நிறைய சம்பாதிச்சிருக்கீங்க. எப்படி சுயமாக சம்பாதிக்கல? திருட்டு பணம், சரியா? உங்களுடைய உழைப்பினாலோ உங்களுடைய திறமையினாலோ சம்பாதிக்காமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து ஒரு குடும்பம், ஒரு ஆக்டபஸ் குடும்பம், ஒரு திருட்டு குடும்பம், ஒரு கேடுகெட்ட குடும்பம், கருணாநிதியுடைய கேடுகெட்ட குடும்பம் இன்றைக்கு பிழைத்து கொண்டிருக்கிறது என்றால் அது இந்த மக்களுடைய உணர்வை தூண்டி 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 செய்த கேவலமான அரசியலின் காரணத்தினால்தான். அந்த வரிசையில் தான் இப்பொழுது வந்து நீங்கள் நிறைய பெற்றுக் கொள்ளுங்கள், நீங்கள் நிறைய பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன் உன் சொத்துல எழுதி வை, எங்களுக்கு எழுதி வை ஒவ்வொருத்தனுக்கும். நீ தான் நூற்றி ஐம்பது தலைமுறைக்கு சம்பாதிச்சுக்கோ அப்படியே அடிச்சு வச்சிருக்கியே, இன்னும் அப்படியே அந்த பசி தீராமல் அடிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அதை எல்லாத்தையும் எழுதி வை. கருணாநிதி குடும்பத்துடைய சொத்தை வந்து நாட்டுடைமையாக்கினால், அதாவது இவர்களுடைய திருட்டு சொத்துக்களை எல்லாம் நாட்டுடைமையாக்கினால், இங்கே தமிழ்நாட்டில் சர்ப்ளஸ் பட்ஜெட், அப்படின்றத போடலாம், ஒரு தனி பட்ஜெட்டே போடலாம் என்பதோடு இங்கே கடன் சுமையே யாருக்கும் இருக்காது என்ற நிலை வரும். அப்பொழுது நாங்கள் எல்லோரும் நிறைய பெற்றுக்கொள்கிறோம், அதுவரையில் நீ பொத்திக்கொண்டு இரு என்று சொல்லக்கூடிய அளவில் தான் மக்கள் இருக்கிறார்கள். அதனால இன்றைக்கு இந்த ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் ஸ்டாலின் இருக்கிறார், பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் பத்து ரூபாய் தியாகி செந்தில் பாலாஜி இருக்கிறார். அப்படின்ற நிலையில ஸ்டாலின் குடும்பத்தினர் இதில் சிக்குவார்கள் அப்படின்னு பரவலாக பேசப்படுகின்ற நிலையில என் போன்றவர்கள் வேண்டுதலாகவே அதை வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நிலையில நாம் உன்னிப்பாக கவனிப்போம் என்று கூறிக்கொண்டு இந்த கும்பல் அடுத்து மடைமாற்றத்திற்கு என்னவெல்லாம் செய்ய போகிறது என்பதை நாளை பார்ப்போம். நாளை கண்டிப்பாக ஒரு புது நாடகத்துடன் இவர்கள் வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் அண்ணா திமுகவில் செங்கோட்டையனுக்கு இந்த பிரச்சனையா, மாஃபா பாண்டியராஜனுக்கு அந்த பிரச்சனையா, இன்னொருத்தருக்கு இன்னொரு பிரச்சனையா என்றெல்லாம் கிளம்பி விவாதங்களுக்கு வருவார்கள். அதையெல்லாம் நீங்கள் அடையாளம் காண வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.